ட்ரெயின் விருத்தாசலம் போகிறதுக்குள்ள தொலை போடணும். உள்ள இறங்கி பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியவும் வரணும், தப்பிச்சும் போகணும். இப்போ தொலை போட்டாச்சு. அந்த டீம்ல இருந்த 2 பேர் உள்ள குதிக்கிறாங்க. 220 பெட்டிகள்ல இருக்க 340 கோடி எடுத்துட்டு போக ஆசைதான், ஆனா முடியாதே. அதனால மரப்பெட்டிகளை உடைச்சி அவங்க கொண்டு வந்த லுங்கிக்குள்ள பணத்தை அள்ளி போட்டுட்டு மேல வந்திருக்காங்க. அந்த பணத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட 5.75 கோடி. லுங்கிகள்ல மூட்டை மாதிரி கட்டின பணத்தை விருத்தாசலம் வரதுக்கு முன்னாடியே பிரிட்ஜ் பக்கத்துல தூக்கி போட்டிருக்காங்க. அங்க ஏற்கனவே மோகர் சிங் ஆட்கள் வெயிட்டிங்ல இருந்திருக்காங்க. ஸ்டேஷன் வரதுக்கு முன்னாடியே ட்ரெயின் ஸ்லோ ஆகும் போது கொள்ளையடிச்ச கும்பல் குதிச்சு தப்பிச்சு போயிருக்காங்க. பணத்தை தூக்கி போட்ட இடத்துல காத்திருந்த கும்பலோட வேன்ல தப்பிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் இப்போ போலீஸ்ல மாட்டிருக்காங்க. அவங்க கொள்ளையடிச்ச பணம் எல்லாமே ஏதோ ஒரு வகையில டேமேஜ் ஆன நோட்டுகள். அதாவது கிழிஞ்ச நோட்டுகளை பேங்க்ல கொடுத்து மாத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி கிழிஞ்ச நோட்டுகள் தான் அவங்க கையில கிடைச்சிருக்கு. இது மோகர் சிங் டீமுக்கு கிடைச்ச மொத அடி. அடுத்ததா அரசாங்கம் கொண்டு வந்த டிமானிட்டேஷன். 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிச்சதுனால அந்த டீமுக்கு பேரதிர்ச்சியா இருந்திருக்கு. பெரும் ஏமாற்றமும் அடைஞ்சிருக்காங்க. இது அந்த டீமுக்கு கிடைச்ச ரெண்டாவது அடி. டிமானிட்டேஷன் பண்ணதுனால கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் பணத்தை வெறுத்து போய் தீயிட்டு கொளுத்திருக்காங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிருச்சு. இப்போ மோகர் சிங் மற்றும் அவனோட ஆட்கள் வேறு சில குற்ற வழக்குகளையும் தண்டனை வாங்கி கைதிகளா இருக்காங்க.